எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 34 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு லயன், சிங்கம். The lion is always lion. சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும். அதை எதிர்த்து நிற்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? அதை விட டபுளாக இருக்கணும். சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும். Lion is always lion. அதை அடிச்சிக்க யாராலையும் முடியாது. அதை பகச்சிக்கவும் யாராலையும் முடியாது. சிங்கம்தான் காட்டுக்கு ராஜா. உண்மையா இல்லைங்களா? சிங்கத்தை சிங்கிளாக வேட்டையாடுறது தான் பெரிய மிகப்பெரிய சக்ஸஸ். நீங்கள் உங்கள் லைஃப்பில் சிங்கமாக இருங்க. அதேமாரி உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய எண்ணங்களுக்கு பவர் இருக்குது. அதனால் எண்ணங்களை சிங்கம் போல் எப்பயுமே போய்கிட்டே இருங்க. அந்த கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. உடனே நடக்கும். இதை பிலீவ் பண்ணுங்கள். ஆமாம், உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் எப்பயுமே உங்கள் லைஃப்பில் சிங்கமாக தான் இருக்கணும். நேர்மையாக இருக்கவங்களுக்கு என்றைக்குமே யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நேர்மை உன்னை வழி நடத்தி செல்லும், உன்னை பாதுகாக்கும், உனக்காக காத்து கொண்டிருக்கும். சிங்கம் சிங்கிளாக தான் இருக்கும். The lion is always lion. So நீங்கள் உங்கள் லைஃப்பில் சிங்கமாக இருங்க. ஓகேங்களா? Bye bye, see later. உங்களுடைய சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் நீங்கள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா I am very glad. கேர்ள்ஸுக்கு சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே ஆணினமே உன்னை தன்னை வணங்குமே. அதனால் சிங்கமாக இருந்து பழகிக்கொள்ளுங்க. The lion is always lion. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. Bye bye, see later. உங்கள் சுகன்யா.